ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்னைக்கு என்னடா இவங்க புது மாதிரியாக வச்சுருக்காங்களே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்தி மாவு ரெடியாக இருக்குது. கொத்தவரங்காய் கிரேவி ரொம்ப குவிக்காக செஞ்சுக்கிற ஒரு கிரேவி. மொத்தமே இதுக்கு வேலையே ஒரு அரை மணி நேரத்தில் செஞ்சு முடிச்சு கிரேவியும் சப்பாத்தியும் பரிமாறலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். கொத்தவரங்கால கிரேவியாக நீங்கள் யோசிப்பீங்க, அவ்வளோ டேஸ்டியாக வீடே கும்முன்னு மணக்குது. அதில் இன்க்ரீடியன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப லிமிட்டட், விரல் விட்டு எண்ணிடலாம். அவ்வளோ கும் கம்மியான இன்க்ரீடியன்ஸ் வச்சு இதை செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதே கிரேவியை வச்சு வேற என்னெல்லாம் செய்யலாங்கிறதையும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதே போல் கொத்தவரங்காவோட பெனிஃபிட்ஸும் சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பார்ப்பீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஹெல்த்தியான சூப்பர் டிஷ் காமிக்க போறேன். இது வந்து கொத்தவரங்காய். கொத்தவரங்கால ஒரு கிரேவி அப்படின்னா உங்களுக்கு எல்லாம் ஆச்சரியமா இருக்கும். இந்த கொத்தவரங்காய் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஆனா வந்து நம்ம உசிலி ஒரு ரெண்டு மூணு வெரைட்டி தான், அந்த உசிலி தான் எல்லார் வீடுங்களையும் செய்யறாங்க. மற்றபடி இது சும்மா ஜஸ்ட் ஒரு தாளிச்சா கூட சந்தேகம்தான். அந்த அளவுக்கு யாருமே கொத்தவரங்காய் யூஸ் பண்றது இல்ல. இந்த கொத்தவரங்காய் வந்து அவ்வளோ அவ்வளோ உடம்புக்கு நல்லது. இப்ப நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டே அதெல்லாம் பேசலாம். இப்ப பாருங்க, கொத்தவரங்காய் வந்து ஒரு நூத்தம்பது கிராம் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இப்ப இது கட் கழுவிட்டு கட் பண்ணி வச்சிருக்கேன். நல்லா எலசா சூப்பரா இருக்கு. இப்ப இதுக்கு வந்து பூண்டு ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். இந்த பூண்டோட கொஞ்சம் வேர்க்கடலை, நம்ம கிரேவியோட திக்னஸ்க்கு பொறுத்து நம்ம செஞ்சுக்கலாங்க. பாருங்க, இதுவே ஜாஸ்தி தான், கம்மி பண்றேன் நான். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை போட்டிருக்கேன் நான். அதே போல பொட்டுக்கடலை ஒரு ஸ்பூன் இது போட்டுட்டு இதுக்கு வேண்டிய மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டுடலாம். இப்போ தனியா தூள் ஒரு ஸ்பூனு, அதோட எள்ளு ஒரு ஸ்பூன். நல்லா வாசனையா டேஸ்டியா இருக்கிறதுக்கோசம் எள்ளு எள்ளு வந்து வெறும் எள்ளு வறுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அந்த வெறும் எள்ளு. அதோட வறுத்து அரைச்சி வச்சிருக்கிற ஜீரகத்தூள். இது வந்து நம்ம பச்சை ஜீரகம் போட்டோம் அப்படின்னா அந்த அளவுக்கு மணம் கொடுக்காது. அதுக்கோசம் நம்ம வறுத்து வச்சிருக்கிற தூள் ஜீரகத்தூள் இது. இது வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். இதுல வந்து கரம் மசாலா நாம இப்ப போட்டுட்டோம் அப்படின்னா மறுபடியும் நம்ம இதுல போட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம தேவைக்கு எவ்வளவு வேணுமோ அந்த அளவுக்கு கரம் மசாலா போட்டுக்கலாம். இது வந்து நான் வீட்டுல அரைச்சது என்னோட வீடியோல இருக்கு, நீங்க போய் பார்க்கலாம். பிளேலிஸ்ட்ல ஓபன் பண்ணீங்க அப்படின்னா பொடி வகைகள்ல இந்த கரம் மசாலா பவுடர் இருக்கு. அது ஒரு கால் ஸ்பூன். இந்த கால் ஸ்பூனை நல்ல வாசனையா எடுத்து கொடுக்கும். அதோட இப்ப இதுக்கு தேவையான அளவு மெர வரமிளகாத்தூள் காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ நமக்கு அந்த அளவுக்கு மிளகாத்தூள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் உப்பு மட்டும் நம்ம சேர்த்துக்கணும். இப்போ இதை உப்பு போட்டு நம்ம ஃபஸ்ட்டு இதை மட்டும் ரன் பண்ணி வச்சுக்கலாம். இந்த கிரேவிக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கணும். இப்போ நான் முக்கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போடுறேன். வேணும்னா நம்ம மறுபடியும் பார்த்து செஞ்சுக்கலாம். இப்போ நாம இதை ரன் பண்ணியாச்சு. இப்போ இதை ரன் பண்ண அப்புறம் இந்த தக்காளி ஒரு பெரிய தக்காளி போட்டுக்கோங்க. நமக்கு வந்து இந்த செய்யற குவான்டிட்டி கிரேவியோட இது குவான்டிட்டி பார்த்துக்கிட்டு நம்ம போட்டுக்கலாம் தக்காளி. இப்போ நான் வந்து போடுறது எப்படி அப்படின்னா, வெஜிடபிள்ஸ் நிறைய இருக்கணும், கிரேவி கம்மியா இருக்கும் நான் செய்யறது. உங்களுக்கு எந்த அளவுக்கு அதாவது கிரேவி ஜாஸ்தியா வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நீங்க தக்காளி, பொட்டுக்கடலை, வேர்க்கடலை, எள்ளு அதெல்லாம் சேர்த்துக்கலாம். மசாலா வெரைட்டிஸும் அது போல நீங்க சேர்த்துக்கலாம். இதை ரன் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இதுல ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இந்த எண்ணெயோட நீங்க வெண்ணெய், நெய் எது வேணாலும் போட்டுக்கோங்க. நான் இப்போ இந்த சீரகம் தாளிக்கிறேன். சீரகம் மட்டும் தாளிச்சா போதும் இதுல. இப்போ சீரகம் போட்டு கொஞ்சம் பொன்னிறமா மாறினதுமே நாம ரெடி பண்ணி வச்சிருக்கிற கொத்தவரங்காய், இந்த கொத்தவரங்காய் போட்டுட்டு இந்த விழுது நாம அரைச்சி வச்சிருக்கிற விழுது எவ்வளோ ஃபாஸ்டா செஞ்சுக்கலாம் தெரியுங்களா? இது அவ்வளோ ஃபாஸ்டா செஞ்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு கொத்தவரங்காய் மட்டும் நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா இந்த டிஃபனை ஒரு ஹாஃப் அன் ஹவர்லயே நம்ம சர்வ் பண்ணிடுறதுக்கு ரெடி பண்ணிடலாம். இந்த கிரேவி வந்து நான் முந்தைய சொன்ன மாதிரி பூரி, சப்பாத்தி, ஆப்பம், தோசை, சாதம் எல்லாத்துக்கும் நல்லா இருக்குங்க. ரொம்ப ஃபாஸ்டா செஞ்சுக்கலாம் இந்த டிஷ்ஷு. இப்ப இப்படி செய்யும் போதே இதுக்கு வனம் அப்படி சூப்பரா இருக்கு. இப்ப இதுக்கு பாருங்க, நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அப்படி விட்டுக்கலாம். நான் வந்து இதுல இருக்கிற தண்ணியோட இன்னொரு அரட்டை கரண்டி தண்ணி விடுறேன். இப்போ நம்ம குக்கர் மூடி விசில் போடலாம். வெயிட் ஸ்டீம் வந்ததுமே நம்ம வெயிட் போட்டு ரெண்டே சவுண்டு போதும். அனல் ரொம்ப போடாதீங்க, அடி பிடிக்கும். அதனால அனல் வந்து அந்த ஸ்டீம் வர ஆரம்பிச்சதுமே அனல் கம்மி பண்ணிடலாம் நம்ம. இப்ப பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டீம் வருது, வெயிட் போடலாம். இந்த அனல் வந்து கொஞ்சம் ஒரு நூல் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா கிரேவி வந்து நமக்கு நான் திக்கா எடுக்க போறேன். தண்ணியா எடுக்கிறோம் அப்படின்னா தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தி விட்டுருப்போம், அதனால ஒன்றும் பிரச்சனை இருக்காது. நீங்க கெட்டியா செய்றீங்க அப்படின்னா அனல் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இப்ப நாம ரெண்டு சவுண்ட் விட்டு எடுத்துக்கலாம். இப்ப ஸ்டீம் இறங்கிடுச்சான்னு பார்க்கலாம். ஸ்டீம் இறங்கிடுச்சு.
ஆ பாருங்க, நாம ஊத்தின ஒரு ஸ்பூன் எண்ணெய் எந்த அளவுக்கு வந்திருக்கு பாத்தீங்களா? அப்படியே மினு மினு மினுன்னு பாக்குறதுக்கே அப்படியே சூப்பரா இருக்கு இல்லைங்களா? பாருங்க, கரெக்டா இருக்கு. கன்சிஸ்டன்சி கரெக்டா இருக்கு நமக்கு. இது மாதிரி இருந்தது அப்படின்னா நம்ம சாதத்துல போட்டு பிசைஞ்சுக்கிறதுக்கு இட்லி, தோசை, ஊத்தப்பம், ஆப்பம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் வச்சுக்கிட்டு தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பரா இருக்கும். சப்பாத்தி பொரிக்கு சூப்பரா இருக்கும். வாசனை எப்படி இருக்கு தெரியுங்களா? அந்த நம்ம வறுத்த போட்ட ஜீரகத்தூள் இருக்கு இல்லைங்களா, அந்த அளவுக்கு கும்முன்னு இருக்கு. கரம் மசாலா பவுடரு அதெல்லாம் கரெக்டான காம்பினேஷன்ல. இப்ப நம்ம டேஸ்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு, புளிப்பு, கரம் மசாலா வாசனை சூப்பரா இருக்கு. நீங்க வெங்காயம் உரிக்க வேண்டாம், அரிய வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். பாருங்க எவ்வளவு குவிக்கா. ஆனா இதுக்கு ஒரு சூப்பரான விஷயம் என்னன்னா, கொத்தமல்லி புதினா கூட வேண்டாங்க, இஞ்சி வேண்டாம். நம்ம ஊர்ல இருந்து வந்தா கூட வீட்டுல என்ன இருக்கோ அதை போட்டு செஞ்சிடலாம். இப்ப நான் இது கொத்தவரங்காய் போட்டு செஞ்சிருக்கேன். உங்களுக்கு கிட்ட காலிஃபிளவர் இருந்தா காலிஃபிளவர் போடலாம், பீன்ஸ் இருந்தா பீன்ஸ் மட்டும் போடலாம், இல்ல மிக்ஸ்டு வெஜிடபிள்ஸும் போட்டுக்கலாம். இந்த விழுது பாருங்க எவ்வளவு ஃபாஸ்டா உங்களுக்கு ஆயிடுச்சு. அப்புறம் இன்னொன்னு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்ப நம்ம வந்து ஒரே வெஜிடபிள் ஒரே ஒரு வெரைட்டி நம்ம செஞ்சு வச்சோம் அப்படின்னா அது வந்து நம்ம உடம்புக்கு பத்தாது. இப்போ நம்ம ஒரு மனுஷனுக்கு எத்தனை கிலோ இருக்கும், இப்போ அறுபது கிலோ இருக்கும் அப்படின்னா ஒரு நாளைக்கு அறுபது கிராம் அளவுக்கு நமக்கு புரோட்டீன் வேணுங்களாம். இப்போ ஒரு கிலோவுக்கு ஒரு கிராம் அளவுக்கு புரோட்டீன் வேணும் அப்படின்னா நம்ம வந்து வெஜிடேரியனா இருந்தா கண்டிப்பா ஒரு நாளைக்கு மூணு டு நாலு வெரைட்டி ஆஃப் வெஜிடபிள்ஸ் நம்ம சாப்பிட்டாதான், அதாவது வெரைட்டிஸ் இருந்துச்சு அப்படின்னா நம்மளால சாப்பிட முடியும். பொரியல், கூட்டு, அது மாதிரி வெரைட்டிஸ், இது மாதிரி கிரேவி வெரைட்டிஸ். இப்போ இது வந்து சாதத்துக்கு, பிரெட்டுக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். அது மாதிரி எல்லா வெரைட்டிஸும் நாம சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாம இந்த கொத்தவரங்காய் வந்து உடம்புக்கு இவ்வளவுதான் இல்லைங்க, அவ்வளோ நிறைய பெனிஃபிட்ஸ் கொடுக்கறது. அந்த காலத்துல வந்து வாரம் ஒரு தரமாவது கொத்தவரங்காய் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்ப நமக்கு வந்து நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் வெஜிடபிள்ஸ் கிடைக்கிறதால இந்த கொத்தவரங்காவை சுத்தமா நம்ம மறந்துட்டோம். இந்த கொத்தவரங்காய் வந்து நரம்பு தளர்ச்சிக்கு அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இப்ப நரம்பு தளர்ச்சி இருக்கிறவங்களுக்கு இந்த கொத்தவரங்காவை வந்து ஒரு நாலு டு அஞ்சு கொத்தவரங்காய் எடுத்து ஒரு டம்ளர் தண்ணி விட்டு மிக்சியில ரன் பண்ணிட்டு அதை வடிகட்டி குடிக்க சொல்றாங்க. அதுல உங்களுக்கு வேணா உப்பு மிளகுத்தூள் போட்டுக்கோங்க, அது மாதிரி குடிங்க அப்படிங்கிறாங்க. மிளகுத்தூள் உப்பு போட்டுக்கிட்டு ஜீரகத்தூள் கூட நம்ம போட்டுக்கலாம். அது மாதிரி அது போட்டுக்கிட்டு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா டெய்லி மூணு டைம், காலையில, மத்தியானம், ராத்திரி, சாப்பிட்ட அப்புறமோ சாப்பிடாததுக்கு முன்னாடியோ எப்படியோ ஒண்ணு நீங்க அதை எடுத்துக்கோங்க, அந்த அளவுக்கு ரிலீஃப் ஆகும். ஆஹ் இப்ப வந்து நமக்கு எலும்புகளுக்கு நிறைய நம்ம செய்யறோம், கால்சியம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் பப்பாளி பழம் சாப்பிட்றோம், வெத்தலை போட்டுக்கிறோம், அது மாதிரி நிறைய வெரைட்டிஸ் நம்ம செய்யறோம் கால்சியமுக்கோசம். ஆனா இந்த நரம்புகள் நல்லா இருந்தாதான் தசைகளும் நல்லா இருக்கும், உடம்பு மொத்தமே நல்லா ரன் ஆகுங்க.
இந்த கொத்தவரங்காய் வந்து அவ்வளோ நல்லது. இப்போ என்னோட வீடியோலேயே அயன் மோர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று போட்டிருப்பேன், நெல்லிக்காய் மோர். அந்த நெல்லிக்காய் மோர் செய்யும் போது நாலு கொத்தவரங்காய் போட்டு அடிச்சு குடிங்க. அப்புறம் பாருங்க உங்களை ஹெல்த் எவ்வளவு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காலில் வந்து நரம்பு இழுக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் கஷ்டப்படுவாங்க, தசைப்பிடிப்பு அதெல்லாம் ரிலீவ் ஆகும். இப்ப நம்ம வெஜிடபிள்ஸே ரன் கட் பண்ணிட்டு இருப்போம், அப்படியே இந்த நரம்பு கையில நரம்பு இழுக்கும். இப்படி நம்ம ஒரு அடுக்கு வச்சுக்கிட்டு இப்படி சாப் பண்ணிட்டே இருப்போம், இந்த கையில அப்படியே நரம்பு இழுக்கும். காலில் நடந்துகிட்டே இருப்போம், விரல்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்துக்கும். இப்ப அந்த பிரச்சனையெல்லாம் இந்த கொத்தவரங்காய் சாப்பிட்டா வராதுங்க. இந்த சின்ன வயசுலயே எல்லாருமே பழக்கம் படுத்திக்கோங்க. கண்டிப்பா குழந்தைங்களுக்கும் இந்த கொத்தவரங்காய் கொடுத்து பழக்கம் பண்ணிக்கோங்க. ஹெல்த்தியா இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்ப சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். வாங்க எல்லாருமே சுட சுட ரெடியா இருக்கு கிரேவியும் சப்பாத்தியும் சாப்பிடலாங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. நான் சொன்ன மாதிரி எல்லா வெஜிடபிள்ஸ் யூஸ் பண்ணுங்க, ஆனா கொத்தவரங்காய் கண்டிப்பா இதுல போட்டு செஞ்சு பாருங்க. கொத்தவரங்காவுக்கு இது ரொம்ப ஆப்டா இருக்கும். அந்த கொத்தவரங்காவோட கசப்பு எதுவுமே இருக்காது, அவ்வளோ நல்லா இருக்கு டேஸ்ட்டு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பா கமெண்ட் போடுவீங்க. என்ன ஒரு நல்ல ஹெல்த்தியான டிஷ். எல்லாருக்குமே இந்த வீக்னஸ் இருக்கு, உடம்பு வீக்னஸ் இருக்கு, எல்லாருமே ஹெல்த்தியா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் இதை ப்ரே பண்ணிக்கிட்டு தான் உங்களுக்கு இதை போஸ்ட் பண்றேன். நீங்க எல்லாருமே ஹெல்த்தியா சந்தோஷமா இருக்கணும் friends. Thank you. This is from Sujatha Manoharan.